Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோன்னா, நாட்டுக்கோழி குழம்பும் சிக்கன் சுக்காவும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், சிக்கனும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய், ஒரு லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, பச்சை மிளகாய். சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சுருக்கேன், நல்லா கொதிக்குது. அரிசி கழுவி தான் வச்சுருக்கேன், போட்டுடலாம். நான் ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டேன்னா அரிசியும் தண்ணியும் ஒன்றா வச்சு அப்படியே ஸ்டவ்வில் தூக்கி வச்சுருவேன். அரிசி ஊற வைக்காமல் மறந்துட்டேன்னா தண்ணி காயறதுக்குள்ளே ஒரு கால் ஹவராச்சும் ஊறட்டோன்னு சொல்லிட்டு வச்சுருவேன். எப்படி வடித்தாலும் மண் சட்டியில் சூப்பராக வரும். ஆனால் மண் சட்டியில் வடிக்கிறது மட்டும் சாதம் வந்து முக்கால் பதம் தான் வேகணும். ஃபுல்லாக வெந்துட்டு வ வடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கொல கொல கொலன்னு இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஹீட் ஆகட்டும். வெங்காயமும் தக்காளியும் வதக்கிட்டு குக்கரில் வைக்கணும். நாட்டுக்கோழி சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக சளி, நெஞ்சு சளியெலாம் இருக்கிறவங்க வந்து சாப்பிட்ணும். சாப்பிட்டிங்கன்னா நாட்டுக்கோழி நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறவங்க, இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாட்டுக்கோழியே பிடிக்க மாட்டுது. நாட்டுக்கோழி வந்து ஸ்கின்னோடு தான் சாப்பிடுவாங்க. மஞ்சள் தடவிடுவாங்க, தடவிட்டு சுட்டு தருவாங்க. இப்போல்லாம் அந்த மாரிலாம் கிடையாது. நார்மலாக நம்ம சிக்கன் எப்படி ரெடி பண்ணுறோம் அந்த மாரி உரிச்சிட்டு கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. மஞ்சள் தடவி தாங்க, வாட்டி தாங்கன்னா வாட்டி தரமாட்டுறாங்க. ஊர்லெல்லாம் அடுப்பு இருக்கும், அவங்கவுங்களே வந்து சுடு தண்ணியில் போட்டு எடுத்துட்டு மஞ்சள் தடவி வாட்டுவாங்க. வாட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டுக்கு ஒரு அஞ்சு பல் ஆறு பல் பூண்டு போட்டிருக்கேன். அதே போல் இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடயே சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ. நல்லா வதக்கிட்டு அரைக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இது தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு சளி பிடிக்கிறவங்களுக்கு தலைக்கெல்லாம் குளி குளிச்சுட்டு இந்த சூப்பை மட்டுமே, இந்த குழம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழம்பு மட்டுமே நல்லெண்ணெய் ஊற்றி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சோம்பு. எங்கள் எங்கள் ஊர்லலாம் தலை தீபாவளிக்கு தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு நாட்டுக்கோழி குழம்பு தான் கொடுப்பாங்க. நிறைய அங்கே பிராய் இதுவெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அது என்ன சொல்லுவாங்க, அது சக்கை கோழி அப்படின்வாங்க. கோழி நம்ம சிக்கனெல்லாம் இங்கே பசங்களுக்கு அதான் பிடிக்குது. இருந்தாலும் நான் நடுவில் நடுவில் நாட்டுக்கோழி எல்லாத்தையும் பிடிக்கலன்னா கூட செய்வேன் நான். ஓகேவா? அவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நம்ம சின்னதுலேயே புதினா சின்னதுலேயே வந்து எல்லாம் சாப்பிட பழகிய கொடுத்துடணும். கொத்தமல்லி நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு, சூப்பராகவும் இருக்கும். இப்போ இது வதங்கட்டும், நான் தக்காளியை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம்ல, நாலுத்தையும் கட் பண்ணிக்கலாம். சும்மா ரஃப்பாக கட் பண்ணால் போதும். தக்காளி கொஞ்சம் சேர்த்து போட்டால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம புளிப்பு கூட ஊற்ற தேவையில்லை. பத்தலைனா தான் லெமன் சேர்க்கணும். இப்போ கட் பண்ணியாச்சு. வெங்காயம் வதங்கிடுச்சுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கா. இப்போ வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா குலைவாக வெந்து நல்லா மேட்ச் ஆகிடும். இப்போ மூடி வச்சிடலாம். நான் அதுக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து சுக்காக்கு வந்து அப்படியே பரட்டி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஃபேன் காற்றுல ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு நம்ம சுக்காக்கு மசாலா தடவி ஒரு கால் ஹவர் ஊற வச்சிடலாம். டைம் இருந்ததுன்னா நல்லா ஊற வச்சு நீங்கள் செய்யும் போது சூப்பராக வரும். இப்போ இதை ஆற வச்சிடலாமா? ஆற வச்சுட்டு நைஸாக அரைக்கணும். ஓகேவா? இப்போ வந்து சிக்கன் சுக்காக்கு நான் எடுத்திருக்கேன். அதை தண்ணி இல்லாமல் இப்போ எடுத்துக்கோங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எல்லாம் போட்டாச்சு, மிக்ஸ் பண்ணி வைக்கணும். ஓகேவா? எப்பயும் போடுற மாதிரி தான். ஓகேவா? இப்போ சுக்காக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு, அப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு மிளகு சீரகத்தூள். ஓகேவா? கரம் மசாலா இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, தூளாக இருந்துச்சுன்னா. அப்படி இல்லையா பட்டை லவங்கம் எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்போ இதில் கால் மூடி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருக்கேன், மீதி கால் மூடி இதுக்கு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். அந்தமாரி செய்யும் போது உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம சிக்கன் இந்த சிக்கன் செய்கிறோன்னா காலையிலே எடுத்துகிட்டு வந்து ஊற வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஊற வச்சுட்டு சும்மா எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணாவே போதும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதில் பட்டை லவங்க தூள் இருந்ததுன்னா இதிலே போட்டுட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்படியே ஸ்டவ்வில் மூடி வச்சுட்டா போதும். ஊற வச்சதை அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் ஊறட்டும். ஓகேவா? இதை மூடி வச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே போடல பாருங்கள், நாமே இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க, ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ தான் அரைச்சேன், நான் எடுத்து வச்சுருந்தால அதை அரைச்சேன். எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் தான் அதோட ருசியே சூப்பராக வரும். உங்களுக்கு காரம் பத்தலைன்னு தோணுச்சுன்னா நான் வெறும் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் கூட போடல, வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஓகேவா? அதனால் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் ஊறட்டும். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கும் இன்னும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போடல, ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும், கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஆற வச்சுருக்கோம்ல வெங்காயம் தக்காளி வதக்கந்த, இதை ஊற வச்சுட்டு நம்ம அதை அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஓகேவா? இதையும் மூடி வச்சிடலாம். சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இந்த பக்கம் வானொலி வந்து சுக்காக்கு வச்சுருக்கோம். மசாலா நம்ம ஊற வச்சுருக்கோம்ல, இது வந்து நாட்டுக்கோழிக்கு குழம்புக்கு நம்ம வதக்கி வச்சதை அரைச்சிட்டு வந்துட்டால் நல்லா நைஸாக. ஓகேவா? ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் குழம்புக்கு மட்டும். ஒரு ஐம்பது கிராம் ஊற்றிக்கோங்க நல்லெண்ணெய், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும் போது தான் நல்லா அந்த சூடு, நாட்டுக்கோழி வந்து சூடு அதிகம், அதனால் தணிக்கும்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து தாளிப்புக்கு இங்கே பாருங்கள், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் வானொலி ஹீட் ஆகட்டும். எண்ணெய் தண்ணியாக இருக்குது, அதனால தான் நான் இன்னும் எண்ணெய் சேர்க்காம இருக்கேன். பாருங்கள், எண்ணெய் வந்து பாதி ஹீட் ஆனவுடனே நம்ம எடுத்து வச்ச ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதுலேயே நம்ம காரத்துக்கு ஏற்ற மாரி பாருங்க, நல்லா கோபுரமாக ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். மொத்தம் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கோம். ஓகேவா? இப்போ இதை நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி சேர்க்கும் போது அந்த வெறும் மிளகாத்தோட நெடி வந்து கொஞ்சம் காரம் கம்மியாகவும் கலர்ஃபுல்லாக இருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்படி சேர்க்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய், மிளகு, சீரகம், கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து இதுக்கு வந்து நிறைய சோம்பு, நான்வெஜ்ஜுக்குனாவே சோம்பு அதிகமாக தான் சேர்ப்போம். இருந்தாலும் இதுக்கு நாட்டுக்கோழி வந்து ரொம்ப கவுச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே சோம்பு சேர்த்துக்கணும். ஓகேவா? இப்போ இந்த சைடு வானொலி ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கன் சுக்காக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக வச்சாதான் சுருள சுருள நல்லா வரும். இங்கே பாருங்கள், இப்போ எண்ணெய் பார்த்தீங்களா, நல்லா அப்படியே பிரிஞ்சு வருது. ஒரு அஞ்சு நிமிஷமாக நம்ம அப்படியே வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நாட்டுக்கோழியை சேர்த்துக்கலாம்.
நாட்டுக்கோழியில் கால், தலை, ஈரல் எல்லாமே போடணும், ஸ்கின்னும் போடணும். அதில் அவ்வளோதான் ச ஆனால் வந்து சத்து இருக்குது. ஆனால் வந்து கறியாக இருக்காது ரொம்ப. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். சும்மா அப்படியே மூடி வைக்கலாம். சுக்காவுக்கு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். சீரகம் அரை ஸ்பூனு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை அதை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை. நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம பரட்டி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். ஓகேவா? தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இதை அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் சிம்மிலேயே வச்சு தான் குக் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்போ தான் நல்லாயிருக்கும். புரியுதா? இதுக்கு எதுவுமே நீங்கள் போட தேவையில்ல, ஈஸியாக முடிஞ்சிடும். டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து நடுவில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம பரட்டி பரட்டி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன மூடி தேங்காய் ஒரு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு, அதுக்கப்புறம் வந்து சோம்பு ஒரு முக்கால் ஸ்பூன். இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகேவா? இப்போ நடுவில் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக ஊற்றிடலாம். ஏன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம அரைச்சிருக்கோம்ல அந்த ஜாரு, ஏன்னா நல்லா ட்ரையாக இருக்க மாரி இருக்குது. நம்ம அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளே அடி பிடிச்சிருச்சுன்னா அதுக்கு தான் ஒரு அஞ்சு விசிலாச்சு விடணும். நாட்டுக்கோழி எலும்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஹார்டாக இருக்கும். அதனால் அரைச்சிட்டு வந்துடுறேன் இப்போ தேங்காவை. இப்போ மிளகு, சீரகம், சோம்பு, தேங்காய் நல்லா தண்ணியாக, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா இது கெட்டியமாகிடும். தேங்காய் வந்து நான் ரொம்ப சின்ன மூடி தான் இது, அதுதான் எடுத்திருக்கேன். இப்போ எவ்வளோ தண்ணி வேணுமோ நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு திட்டமாக வச்சு நான் இவ்வளோ தூரம் வைக்க போகிறேன். ஏன்னா நைட்டுக்கும் சேர்த்து தான் வைக்க போகிறேன். டிஃபனுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், தோசைக்கெல்லாம். அதுக்கு தான் இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுருங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு. இது போல் தான் இருக்கணும். காரம், உப்பு, புளிப்பு பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் எதுவும் போட தேவையில்ல. குக்கரை மூடி டிஸ்டர்பே பண்ணாமல் ஒரு அஞ்சு விசில் விட்டு அதுக்கப்புறம் நம்ம மண் சட்டியில் போட்டு கொதிக்க வைக்கணும். உப்பு மட்டும் பத்தலை, கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குக்கரை மூடி இந்த பக்கம் வச்சிடலாம். வச்சுட்டு சிக்கனை வறுத்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம சிக்கன் சுக்காக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து சிக்கன்னு ஒரு எயிட்டி பர்சன்டாச்சும் வேகணும். அதுக்கப்புறம் தான் ட்ரை பண்ணணும். ஓகேவா? கொஞ்சம் மூடி வச்சாதான் சிக்கன் வேகும். ஏன்னா எலும்பு சதையோடு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காயட்டும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு. அந்த பக்கம் குக்கரில் நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகுது. இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பரட்டி வச்சுருந்தால அதை சேர்த்துக்கலாம். இது வெறுமே போன்லெஸ் மட்டும்தான், எலும்பே போடல. நான் எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். நாளைக்கு பௌர்ணமி, இது வேஸ்ட் ஆகிடும் இந்த எண்ணெய். அதனால் கொஞ்சமாக ஊற்றி பொரிச்சிக்கலான்னு சொல்லிட்டு. எண்ணெய் பத்தலைன்னா கூட சுக்காக்கு கூட கொஞ்சம் எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா சுக்காக்கு கொஞ்சம் நல்லா பரட்டி எடுக்கிறதுனால, நல்லா சுருள சுருள எடுக்கிறதுனால எண்ணெய் தேவைப்படும். இல்லைன்னா அடி பிடிக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வெந்துருச்சான்னு பாருங்கள். வெந்துருச்சுன்னா மூடி போடாதீங்க, அப்படியே சுருள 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 வதக்கி எடுத்துக்கோங்க. வெந்துருச்சு, லைட்டாக வந்து அப்படியே சிக்கன் பிரிஞ்சு வருது. சிம்மில் வச்சு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கோங்க. ஃபாஸ்ட்டாக வச்சிடாதீங்க. நல்லா கலரை பார்த்தாவே நல்லா காரசாரமாக இருக்கும் போல் இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிட்டா தான். இப்போ வேறு திருப்பி வந்து ஏதோ ஒரு வைரஸ் வருதுன்றாங்க. அதனால் இஞ்சி, மிளகு, மஞ்சள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு எதிர்ப்பு சக்திக்கு வேணும்.
அதேமாரி அந்த பட்டை லவங்கம், நான் அதுக்கு தான் எப்பயுமே டெய்லியும் சமையல்லையே பட்டை லவங்கம் இல்லாமல் செய்ய மாட்டேன். அதெல்லாம் தொண்டை பிரச்சனை அந்த இதெல்லாம் வராது. அதுக்கு தான் இந்த மாரி சேர்க்கறது. இப்போ தான் பாருங்கள், எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வருது. அது இல்லாமல் கொஞ்சம் ட்ரை ஆகணும். ட்ரை ஆனால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான வந்திருக்கு. எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்ததை போட்டுக்கலாம். சூப்பராக வந்திருக்கா? நம்ம போடுற மசாலா வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பிரியக்கூடாது, அதுதான் மெயின். செஞ்சுக்கிட்டே இருந்தால் ஈஸியாக வந்துடுங்க. எனக்கே பிரியாணியும் செய்ய தெரியாது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட தெரியாது. எல்லாம் வாங்கி தான் கொடுப்பேனே தவிர அம்மா தான் செய்வாங்க, எங்கள் அம்மா. இப்போ எங்கள் அம்மா இறந்தோடனே எல்லாமே கற்றுக்கலையா, சமையல்லாம் பண்ணுவோம். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து சமையலோட டச் இருக்கிறதுனால ஷூட்டிங்கில் சமையல் பண்ணிகிட்டு இருந்ததுனால எங்கள் கையால் பண்ணுற சமையல் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை கொஞ்சம் நல்லா கலர் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இன்னும் வந்து ட்ரையாக ஆகணும். ஓகேவா? சிம்மில் வச்சு தான் நீங்கள் ட்ரை பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு, தெரியுதா? இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன் சுக்காக்கு. பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சூடோடு அப்படியே மூடி வச்சிடுங்க. ஓகேவா? ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சிக்கன்லாம் வறுத்துட்டு பார்க்கலாம். குக்கரில் மூணு விசில் தான் வந்திருக்கு. ஓப்பன் பண்ணும் போது காட்டுறேன் உங்களுக்கு. குக்கர்லேயே நம்மளுக்கு விசில் வந்துருச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் இது லாஸ்ட்டு பேட்ச்சு. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் சுக்காவை அப்படியே மூடி வச்சுருந்தோம். சூப்பராக நல்லா சுட சுட இருக்குது. இப்போ வந்து நம்ம குக்கர் வந்து விசில் அடங்கட்டும். கொஞ்சமாக தக்காளி ரசம் மட்டும் வச்சுக்கலாம்.
வந்து தக்காளி ரசம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் விசில் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லெண்ணெய் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கொதிச்சு சி நல்லெண்ணெய் பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு சூப்பராக. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மண் சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். தக்காளி ரசம் மலர்ந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இது போல் தான் இருக்கணும். சாப்பாட்டுக்கு நல்லா தலை தலைன்னு ஊற்றி சாப்பிட்ணும். இல்லைன்னா கிண்ணத்தில் நல்லா நான் ஊற்றி சாப்பிடுங்க. இப்போ நம்ம மண் சட்டியில் ஊற்றிடலாம். அஞ்சு விசில் கண்டிப்பாக விடணும். விட்டால் தான் உங்களுக்கு அந்த எலும்பெல்லாம் நல்லா வெந்து வரும். கொதிக்கிட்டோம். இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. கொத்தமல்லி போட்டுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் பிளேட்டில் உங்களுக்கு எடுத்து வச்சு காட்டுறேன். ஓகேவா? சூப்பராக சண்டே சமையல் செஞ்சோம். எல்லாமே பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். நீங்களும் வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாருமே லைக் பண்ணி ஷேர் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.